கள்ள சாராயத்தை ஒழித்திடு,
கள்ள சாராயத்தை ஒழித்திடு,
கள்ள சாராயத்தை ஒழித்திடு,
காப்பாத்து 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 காப்பாத்து
காப்பாத்து காப்பாத்து,
தமிழக மக்களை காப்பாத்து,
தமிழக மக்களை காப்பாத்து.
Kallakurichi கருணாபுரத்தில் நடந்த சாராய சாவில் ஐம்பத்தி எட்டு பேர் இறந்தனர். பலர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனை கண்டித்தும் அரசை கண்டித்தும் ஸ்டாலின் பதவி விலக வலியுறுத்தியும் அதிமுக சார்பில் தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். நிர்வாக திருமணற்ற முதலமைச்சர் ஸ்டாலினை பதவி விலக வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம்.
புதுச்சேரி அண்ணா சிலை அருகில் நடந்த போராட்டத்தில் தமிழக அரசை டிஸ்மிஸ் செய்ய வலியுறுத்தி அதிமுகவினர் போராட்டம் செய்தனர்.
தமிழகத்தில் ஆட்சி நடத்தும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி என்பது சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, கொலை கொள்ளை, கள்ள விஷசாராய விற்பனை, திருட்டு, வழிபறி போன்ற அன்றாட செயல்கள் நடைபெறும் அன்றாட செயல்களை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு அரசாக இந்த அரசு இல்லை. கடந்த ஆண்டு மே மாதம் தமிழகத்தில் மரக்காணம் பகுதியில் இதே போன்று விஷசாராயம் அரு அருந்தி இருபத்தி மூன்று பேர் இருபத்தி மூன்று பேர்களுக்கு மேற்பட்டவர்கள் மரணமடைந்தனர். அந்த விஷசாராய விற்பனை செய்தது ஒரு அமைச்சருக்கு உறவினராக இருந்த நபர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர் மஸ்தான் அவர்களுக்கு உறவினராக இருந்த ஒரு நபர் தமிழக அரசால் கைது செய்யப்பட்டனர். அந்த பிரச்சனை அதோடு மூடி மறைக்கப்பட்டது. இன்றைய தினம் கடந்த நான்கு தினங்களுக்கு முன்பு Kallakurichi யில் இதே போன்று விஷ சாராயம் அருந்தி ஐம்பத்தெட்டு ஐம்பத்தெட்டுக்கும் மேற்பட்டவர்கள் மரணமடைந்து உள்ளனர். மருத்துவமனையில் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இன்றைக்கு சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். இது வந்து தமிழ்நாடு சட்டமன்றத்தில் திடீர்னு வந்து தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த இந்த விஷசாராயம் என்பது வந்து புதுச்சேரி மாநிலத்திலிருந்து கடத்தி வரப்பட்டது, இந்த விஷசாராய சாவுக்கு வந்து புதுச்சேரி மாநிலம் தான் காரணம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தகவலை தெரிவித்திருந்தார். அவர் முதலமைச்சர், அவர் எது வேணாலும் சொல்லட்டும். அதே போன்று அவரே சொல்லும்போது ஆந்திராவில் இருந்து கடத்தி வரப்பட்ட கடத்தி வரப்பட்ட சரக்குன்னு சொன்னார். அப்போ தமிழகம், புதுச்சேரி, ஆந்திரா என்று மூன்று மாநிலங்கள் இதில் வந்து சம்பந்தப்பட்டு இருப்பதால எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் இது சம்பந்தமாக சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும். ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தவறான செயலை அங்குள்ள சிபிசிஐடி காவல்துறையினர் விசாரித்தால் இதில் நியாயம் கிடைக்காது என்று சட்டமன்றத்தில் ஆண்மையுடன் தெரிவித்து அரசை எதிர்த்து தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டு இன்றைக்கு சிபிஐ விசாரணைக்காக வலியுறுத்தி வருகிறார்.
கள்ளச்சாராயத்தை ஒழிக்க தவறிய முதல்வர் பதவி விலக வேண்டும் என நாகையில் அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மேடை அமைக்க போலீசார் அனுமதி மறுத்தனர். இதனால் ஆத்திரமடைந்த முன்னாள் அமைச்சர் ஓ எஸ் மணியன் ஆர்ப்பாட்டத்திற்கு கார்தான் மேடை என கூறி காரின் மேலே ஏறி ஆர்ப்பாட்டம் செய்தார்.
திராவிட முன்னேற்ற கழக சாராயத்தையும் விஷச்சாராயத்தையும் குடித்துவிட்டு இறந்து போயிருக்கிறார்கள். அரு இப்பொழுது உயர்ந்து விட்டது, அறுபத்தி ஒன்றாக உயர் பேர் இன்றைக்கு பலியாகி இருக்கிறார்கள். இன்னும் என்ன நடக்கும் என்று தெரியாது. காரணம் என்னென்று சொன்னால்,
கள்ளச்சாராய புழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம்.
கடலூர் மஞ்சக்குப்பம் பகுதியில் நடந்த அதிமுக ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் எம் சி சம்பத் தலைமையில் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் திமுக அரசை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பினர். சம்பத் பேசும்போது இந்த வழக்கை சிபிஐ வசம் ஒப்படைக்க வேண்டும் என்றும், சாராய சாவில் பட்டியலின மக்கள் அதிகளவில் இருந்தும் திருமாவளவன், முத்தரசன், பாலகிருஷ்ணன், செல்வ பெருந்தகை, வேல்முருகன் என எவரும் முதல்வரை கண்டிக்காதது கண்டிக்கத்தக்கது என்றார்.
கள்ள சாராய மரணங்களுக்கு நீதி வேண்டும். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ராஜினாமா செய், ராஜினாமா செய்,
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
மு க ஸ்டாலினே, மு க ஸ்டாலினே,
மு க ஸ்டாலினே, மு க ராஜினாமா செய்.
காய்ச்சறாங்க, காய்ச்சறாங்க,
காய்ச்சறாங்க, காய்ச்சறாங்க,
கள்ள சாராயம் காய்ச்சறாங்க.
திருவண்ணாமலையில் அதிமுக சார்பில் நடந்த ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னாள் அமைச்சர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி பங்கேற்று திமுக அரசு செயலற்ற அரசாக இருப்பதாக குற்றம் சாட்டினார். ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் சேவூர் ராமச்சந்திரன், முக்கூர் சுப்பிரமணியன், ராமச்சந்திரன், கட்சி தொண்டர்கள் பங்கேற்றனர்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
நிர்வாக திறனற்ற முதலமைச்சர் ஸ்டாலின்,
நிர்வாக திறனற்ற முதலமைச்சர் ஸ்டாலினை,
நிர்வாக திறனற்ற முதலமைச்சர் ஸ்டாலின்,
நிர்வாக திறனற்ற முதலமைச்சர் ஸ்டாலின்
பதவி விலக வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம்.
திருச்சியில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் எம்பி குமார், முன்னாள் துணை மேயர் சீனிவாசன், முன்னாள் அமைச்சர்கள் பரஞ்சோதி, வளர்மதி, சிவபதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம். ராஜினாமா செய், ராஜினாமா செய். ஸ்டாலினே முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய். காய்ச்சறாங்க, காய்ச்சறாங்க. கள்ளச்சாராய சம்பவத்திற்கு நடவடிக்கை நடவடிக்கை எடுத்து.
ராமநாதபுரத்தில் அதிமுக சார்பில் மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட அதிமுகவினர் முதல்வர் கொடும்பாவியை எரிக்க முயன்றதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. போலீசார் கொடும்பாவியை பறித்து சென்றனர். தொடர்ந்து அதிமுகவினர் மறியலில் ஈடுபட்டனர். மறியலில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்து அழைத்து சென்றனர்.
கோவையில் நடந்த அதிமுக ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னாள் அமைச்சர் வேலுமணி தலைமை தாங்கினார். கோவை தெற்கு தாசில்தார் அலுவலகம் முன் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் திரளான அதிமுகவினர் கலந்து கொண்டு திமுக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
Kallakurichi கள்ளச்சாராய மரணங்களுக்கு
Kallakurichi கள்ள சாராய மரணங்களுக்கு வேண்டும் நீதி வேண்டும்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
நிர்வாக திறனற்ற ஸ்டாலினை
முதலமைச்சர் ஸ்டாலினை
பதவி விலக வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம்.
பதவி விலக வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு எங்களது பொதுச் செயலாளர் எடப்பாடியார் உத்தரவுக்கிணங்க ஆர்ப்பாட்டம் நடந்தது. அந்த மக்களுக்காக, Kallakurichi மக்களுக்காக, அந்த கருணாபுரம் மாதவச்சேரி மக்களுக்காக நடந்தது. இனியாவது திமுக அரசு விழித்துக் கொண்டு தேவையான மருந்துகள் அங்கே கண்டிப்பாக தமிழ்நாடு முழுவதும் மருந்துகள் வேண்டும். அந்த மருத்துவமனையில் இருக்கக்கூடிய அந்த மக்களை, அந்த சகோதரர்களை கண்டிப்பாக காப்பாற்ற வேண்டும். அது மட்டுமல்ல, சிபிஐ என்கொயரி கண்டிப்பாக உத்தரவிட வேண்டும். ஏனால் இது இரு மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்று தெளிவாக எதிர்க்கட்சியினர் தலைவர் பேசியிருக்கிறார்கள், உத்தரவிட்டிருக்கிறார்கள். ஆகவே கண்டிப்பாக பல பிரச்சனைகளில் இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும் பொழுது பல பிரச்சனைகள் அவரே சிபிஐ என்கொயரிக்கு உத்தரவிட்டுள்ளார்கள். ஆகவே கண்டிப்பாக முதலமைச்சர் அவர்கள் சிபிஐ என்கொயரிக்கு உத்தரவிட வேண்டும். உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்க வேண்டும். அப்பாவி மக்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று.